அறியாத குடும்ப நபர் அல்லது உங்களுடைய நண்பர் புறஜாதியாக காணப்படுற மனுஷன் தெரியும் அவன் மூலமாக கூட ஆண்டவர் பேச முடியும் என்பதுதான் உண்மை கவிதம் மூலமா பேச வாசிக்கணும் அவர் பேசுறது புரியல அவர் நேரா பேசினாலும் புரியல அவர் சொப்பனத்தில் பேசினாலும் புரியல அவருடைய பாடி லாங்குவேஜும் புரியல போகாதன்னு சொல்றாரு போன்னு சொல்றாருனா எதுக்கு சொல்றாருன்றது புரியல அப்ப ஆண்டவர் எப்படி பேச வேண்டியதா இருக்கு கழுதம் மூலமா பேச வேண்டியதா இருக்கு இல்லனா பட்டயத்தை கையில வச்சுக்கிட்டு உருவினை பட்டயத்தோடு கொண்டிருந்தார் என்ன அப்படின்னா தெரியுமா நீ இப்படி சொன்னாலும் கேட்க மாட்டேன் இப்படி சொன்னாதான் கேப்ப அப்படின்னு நிக்கிறாரு அப்ப கழுதம் மூலமா பேசுவாரா ஏன் தெரியுமா பேசுவாரோ அப்படி கூட ஆண்டவர் பேசுவாரு ஆனா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா மற்ற மோட் ஆஃப் கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆக மாட்டேன் உன் செவியெல்லாம் நீ மூடிக்கிறதான் மூடிட்டு இருக்க பட்டயத்தை எடுத்து நின்னாதான் உனக்கு தெரியுது இல்லனா நீ அற்பமா நினைக்கிற உன்னை சுமக்குற அந்த கழுதை நீ வீட்டுல வளர்க்கறதான அந்த பிராணி ஒன்ட்ட பேசினா எப்படி இருக்கும் உன்னை கேவலப்படுத்துகிற காரியம் அது என்று சொல்லி முதலாக புரியும் ஒரு தீர்க்க தரிசி அவன் எல்லாருக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை பேசணும் அவனிடத்துல அவனை சுமக்குற கழுதை பேசுது அப்படின்னா அவன்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் நல்லா புரிந்து கொள்ளுங்க தீர்க்க தரிசின் இடத்துல ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார் அவன் எல்லாரிடத்திலும் பேசுவதற்காக தேவனுடைய வாயாக இருக்கிறவன் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்காம அவன் தன்னுடைய இருதயத்தை பொழுது தன்னுடைய பாதையை மாற்றின போது ஆண்டவர் கழுத மூலமா பேசுறார்னா கழுதை மூலமா பேசினார் பெருசா நம்ம எடுக்கிறது இல்ல அவனுக்கு உணர்வை கொடுக்கும்படி அந்த அளவுக்கு அவனை தாழ்த்தி காண்பிக்கிறார் ஆண்டவர் என்று சொல்லி அர்த்தம் மாத்திரமல்ல அப்படி பேசுவார் பட்டயத்தை கையில வச்சுட்டு ஆண்டவர் பேசுவார் பயமுறுத்துறதுக்காக அல்ல ஒன்னிடத்துல கம்யூனிகேட் பண்ணுகிறார் என்று சொல்லி அர்த்தம் சரி நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் யோவான் பதினொன்று நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு அப்பொழுது அவர்களில் ஒருவனும் அந்த வருஷத்து பிரதான ஆச்சாரியனும் ஆகிய காய்பா என்பவன் அவர்களை நோக்கி உங்களுக்கு ஒன்றும் தெரிய காய்பாய் என்பவன் பிரதான ஆச்சாரியன் இயேசுக்கு விரோதமானவன் இந்த இயேசு வந்து என்ன பண்ணலாம் என்று சொல்லி எல்லாம் திட்டம் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த காய்பா பேசுறான் இயேசுனுடைய ஊழியக்காரன் அல்லாவ பிரதான ஆசிரியனாய் காணப்பட்டவன் அவன் பேசுகிறான் இப்ப உங்களுக்கு தெரியாது ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மறிப்பது நமக்கு நலமாய் இருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்கள் என்றான் இதை அவர்கள் இதை அவன் சுயமாய் சொல்லாமல் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாய் நபடியால் இயேசு யூத ஜனங்களுக்காக மறிக்க போகிறார் என்றும் அந்த ஜனங்களுக்காக மாத்திரம் அல்ல சிதறியிருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஒன்றாய் சேர்க்கிறதற்காகவும் மறிக்கப் போகிறார் என்றும் தீர்க்க தரிசனமாக சொன்னான் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது இவன் இருக்கிற ஒரு மனுஷன் ஆண்ட இருக்கிறவருமாய் செயல்படுகிறவன் ஆனால் அவன் பேசுறானே தெரியுமா எல்லா ஜனங்களுக்காகவும் ஒருவன் மறிக்கிறது நலமாயிருக்கும் அப்படின்ற வார்த்தையை அவர் கொள்றதுக்காக பிளான் பண்ணி கொள்றதுக்காக அவன் பயன்படுத்தினால் கூட அந்த வார்த்தை ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை என்று சொல்லி அதற்கு பின்பாக சொல்லப்பட்டிருக்கேன் அதெல்லாம் நடந்த பிறகு அதற்கு அப்புறம் எழுதும்பொழுது பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்காங்க அவன் தீர்க்க தரிசனம் இதை சொன்னான் அப்ப ஆண்டவர் ஒன்ட்டை பேசும்போது எல்லாம் உனக்கு கேட்கலன்னா நீ வந்து இவன் மூலமாலாம் பேசுவாரா அப்படி நினைப்ப பாரு அவன் மூலமா பேசுவார் உன்னிடத்துல அவன் மூலமா உணர்த்துவார் உனக்கு இவன்லாம் பயங்கர அற்பன் பொல்லாதவன் இவெல்லாம் ஒரு ஆளா நான் சொல்லிதான் இவன் ரசிக்க பண்ணி நினைச்சிட்டு போவாரு அவன் மூலமா உன்ட்ட பேசுவார் அப்பயாவது உனக்கு உணர்வு தான் பாக்குறதற்கு திரும்ப சொல்றேன் இந்த ஆண்டவர் நார்மலா பேசுகிறதான இந்த தொடர்புகள்லாம் நீ அற்பமா எண்ணிக்கொண்டிருப்பாய் என்று சொன்னால் நீ அருவருக்கிறவர்களிடத்திலிருந்து உனக்கு வார்த்தை வரும் நீ உணர்த்தும்படியாக உன்னை உணர்த்தும்படியாக ஆண்டவர் பேசுகிறவராக இருக்கிறார் இந்த காய்பா ஒரு சத்துரு அந்த சத்துரு ஒரு காரியத்தை சொல்றான் அது பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஜனங்கள் இஸ்ரவேல் அவர்கள் மத்தியில ஒருவராக அவர் தோன்றி என்னுடைய ஜனம் என்று அவர் சொல்லுகிறார் அவர்களே கேட்க மாட்டேன்றாங்க ஆண்டவர் யார் மூலமா பேசுறது தெரியுமா ஒரு சத்ரு மூலமா பேசுறாரு ஆனா தெற்கு தர்சன் சொல்லலான ஒரு வார்த்தை என்று சொல்லி எழுதிப்பட்டு எதை காண்பிக்கிறேன் அப்படின்னா கற்ற உன்னுடைய ஸ்னேகிதர்கள் கூட பிரஜாதியாய் காணப்படுற ஒருவன் மூலம் கூட ரட்சிக்கப்படாத உன்னுடைய மூலமாய் கூட சில நேரங்களில் அவர் பேசக்கூடியவராக இருப்பா நீ உன்னிச்சு கவனிக்கணும் என்ன சொல்றாங்க ஆண்டவரை குறித்து பேசுறாங்களா நன்மையான காரியத்தை குறித்து சொல்கிறாங்களா கேட்கணும் ஆண்டவரை குறிச்சா அவங்களுக்கு தெரியாது நன்மையான ஒரு காரியத்தை குறித்து பேசுறாங்க ஏன் இந்த வார்த்தை வந்தது என்று சொல்லி கவனிப்பா என்று சொன்னால் நம்ம உப்பு கொடுக்கறதுக்கு பிரயோஜனமாக இருக்கும்